இப்போல்லாம் ரேஷன் அரிசி சாப்பிட்டாலே பெரிய கௌரவ குறைச்சலாக நினச்சிட்டு இருக்காங்க. மற்ற அரிசியோட கம்பேர் பண்ணும்போது ரேஷன் அரிசி என்னை பொறுத்தவரையும் பெஸ்ட்டு. பொன்னி அரிசி, அந்த அரிசி, இந்த அரிசி எல்லாமே வந்து கெமிக்கல் கலந்து ஒயிட்டாக்கி கொடுக்குறாங்க. அதை நல்லா மொக்கு மொக்குன்னு மொக்க வேண்டியது. ரேஷன் அரிசியில் எந்த கலப்படமுமே இல்லாமல் அப்படியே டேரெக்டாக கொடுக்குறாங்க. அது வந்து அவங்களுக்கு வந்து கேவலமாக தெரியுது போல இருக்குது. இங்கே வந்து ரேஷன் அரிசியில் தான் நான் இட்லி எல்லாமே, பச்சரிசி முதற்கொண்டுமே பொங்கல் செய்கிறதுக்கு எல்லாமே நான் ரேஷன் அரிசி தான் யூஸ் பண்ணி பண்ணுவேன். இங்கே பக்கத்தில் உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, ரேஷன் அரிசி வந்து நாங்கள்லாம் யூஸ் பண்ண மாட்டோம், பெருமைக்காக சொல்லலை, நாங்கள் அப்பையிலேருந்து கடையில் தான் வாங்குவோம், அறுபது ரூபா கொடுத்து வாங்குவோம் இட்லிக்கு. ஹோட்டல்லலாம் போய் சாப்பிட்றாங்களே, அப்படியே அந்த அறுபது ரூபா எழுபது ரூபா இட்லி அரிசி வச்சா வந்து இட்லி சுட்டுட்டு இருக்கிறாங்க. அங்கேயுமே வந்து ரேஷன் கடையிலேருந்து வாங்கி தாங்க இட்லி சுடுறாங்க. நான் நிறைய இடத்துல பார்த்துட்டேன். ஹோட்டலில் எந்த அரிசி போட்டு இட்லி சுட்டானா தோசை சுட்டானா நம்ம வந்து ஹோட்டலில் சாப்பிட்றோங்கிற ஒரு பெருமை. மேய்க்கிறது எருமை, இதில் பெருமையா? நான் எப்போவுமே ரேஷன் அரிசியில் தாங்க இட்லி போடுவேன். இட்லி சூப்பராக வரும். அறுபது ரூபா எழுபது ரூபா கொடுத்து இட்லி அரிசி வாங்கி நம்ம போடுறது எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருக்குது. என்னமோ ரேஷன் அரிசியில் சாப்பிட்றவங்க என்னமோ கீழ் மட்டத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கிற மாதிரியும், பொன்னி அரிசி சாப்பிட்றவங்க பெரிய ராயல் மாதிரியுமே நினச்சிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, thank you, bye.